திமுக உள்ள மற்ற கூட்டணி கட்சி தலைவர்களாம் இருக்கிறாங்க. கொங்கு நாடு கழக ஈஸ்வரன் அவர்கள், அவர் ஏன் கேட்க மாட்டார்? ஏன் கேட்க மாட்டீங்க? ஏன் என்ன மௌனம் உங்களுக்கு? இது எவ்வளவு பெரிய ஒரு சமூக நீதி பிரச்சனை, இது எவ்வளவு பெரிய சமூக அநீதி நடக்குது. இந்தியாவில் ஏழு மாநிலங்களை நடத்துறாங்க, நடத்தி முடிச்சிட்டாங்க. நடத்தி முடிச்சு இடஒதுக்கீடு அதிகப்படுத்தி இருக்கிறாங்க, சமூக திட்டங்களை கொடுத்திருக்கிறாங்க. சமீபத்தில் கேரளாவில் தீவிர வறுமையை ஒழித்தார்கள் என்று அறிவித்தார்கள் அங்க இருக்கின்ற முதலமைச்சர் அவர். அவருக்கு பாராட்டு. எக்ஸ்ட்ரீம் பாவர்ட்டி அதில் எப்படி பண்ணியிருக்கிறாங்கன்னா, கணக்கெடுப்பு நடத்தி அதில் கிட்டத்தட்ட அறுபத்தாயிரம் பேர் குடும்பங்கள் அவர்களுக்கு கடனை கொடுத்து உதவி செய்து வேலை வாய்ப்பை உருவாக்கி அங்கே தீவிர வறுமையை ஒழித்திருக்கின்றார் முதல் மாநிலம் இந்தியாவில். அப்ப கணக்கெடுப்பு வேணும். வருகின்ற பறவைகள்லாம் கணக்கெடுக்கிறீங்க, ரஷ்யால இருந்து வருதா, சைனால இருந்து வருதா, எங்கிருந்து வருதுன்னு. தெருவில் இருக்கிற நாய்கள்லாம், தெரு நாய்கள்லாம் கணக்கெடுப்பு நடத்துறீங்க. தெருவில் மேய்கின்ற மாடுகள்லாம் எத்தனை மாடுகள்னு கணக்கெடுப்பு நடத்துறீங்க. ஏன் தேர்தலுக்கு நீங்க கணக்கெடுப்பு நடத்துறீங்கல்ல, எந்த வீட்டுல எவ்வளவு காசு கொடுக்கணும், எந்த ஓட்டு இருக்குது, எந்த ஜாதி ஓட்டு இருக்குதுன்னு எல்லாம் கணக்கெடுப்பு தேர்தலுக்காக நடத்துறீங்களே. படிப்புக்காக ஏன் நடத்த மாட்டீங்க? வேலைக்கு ஏன் நடத்த மாட்டீங்க? சமூக நீதிக்கு ஏன் நடத்த மாட்டீங்க? என்ன தயக்கம்? என்ன உங்களுக்கு எல்லாம் நிதி இருக்குது, ஆதாரம் இருக்குது, அதிகாரிகள் இருக்கிறாங்க, சட்டம் இருக்குது. Indian Statistic Act two thousand eight படி நாங்க சென்சஸ் கேட்கல, சர்வே கேட்கிறோம். அதுல திடீர்னு சில அதி புத்திசாலிங்க திமுகவில் நாங்க சென்சஸ் வந்து மத்திய அரசு நடத்தணும், நாங்க சென்சஸ் கேட்கலைங்க, சர்வே தான் கேட்கிறோம். Under the Indian Statistic Act two thousand eight ஏழு மாநிலங்களில் சர்வே தான் நடத்தியிருக்கிறாங்க. இந்த சர்வே செல்லும் என்று நீதிமன்றங்கள் ஏற்றுக்கொண்டிருக்கின்றார்கள். ஆனா ஸ்டாலின் அவர்களுக்கு எங்களுக்கு அதிகாரம் இல்லை என்று பொய்யை மீண்டும் மீண்டும் சொல்லி அதை ஏமாற்றுகின்ற ஒரு செயலாகத்தான் நான் பார்க்கின்றேன். இந்த பகுதியில் இருக்கின்ற அத்திக்கடவு அவிநாசி திட்டம் என்னை பொறுத்தவரை தோல்வி அடைந்திருக்கிறது. இந்த திட்டம் வேண்டும் என்று கிட்டத்தட்ட எழுபது ஆண்டு கால போராட்டம், கனவு, இந்த மக்களுக்கு கனவு. ஆனால் இன்று கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐம்பது ஏரிகளுக்கு இந்த தண்ணீர் சென்றிருக்க வேண்டும். ஆனால் வெறும் இருபது விழுக்காடு ஏரிகளுக்கு தான் இந்த தண்ணீர் செல்கிறது. அதுவும் இந்த தண்ணி எழுபது நாள் தான் போன ஒரு நாள், ஒரு ஆண்டுக்கு உபரி நீர் போனோன்னு அந்த எழுபது நாளும் தண்ணி போறதில்லை. அப்படி போனா இருபது விழுக்காடு ஏரிகளுக்கு தான் போகுது. இந்த திட்டத்தை மறுபரிசீலனை செய்ய வேண்டும், மறு ஆய்வு செய்ய வேண்டும். நிபுணர்களை வைத்து, விவசாயிகளை வைத்து, அங்க இருக்கிற மக்களை வைத்து அத்திக்கடவு அவிநாசி திட்டம் இரண்டு என்று அறிவித்து இந்த திட்டத்தை முழுமைப்படுத்த வேண்டும். இதற்கு ஏதுவாக பாண்டியாறு புன்னம்புழா திட்டம், அந்த திட்டம் வெற்றியடைந்தால் இந்த இந்த காளிங்கராயன் வாய்க்காலிருந்து தண்ணியே தேவையில்லை நமக்கு. இந்த பாண்டியார் புன்னம்புழா திட்டம், அதுல வந்து அதுல ஒன்பது டிஎம்சி வரும். அந்த வந் தண்ணியை அத்திக்கடவு அவிநாசிக்கு நீங்க வெற்றி வெற்றிகரமா நடத்தலாம், என்னென்னமோ செய்யலாம், எவ்வளோ தொழில்நுட்பங்கள் இருக்கு. ஆனால் இந்த நாலரை ஆண்டு காலத்துல முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் நீர் மேலாண்மைக்கு, நீர் பாசன திட்டங்களுக்கு, புதிய திட்டங்களோ இருக்கிற திட்டங்களுக்கோ ஒரு துரும்பை கூட வைக்கல. அத்திக்கடவு அவிநாசி திட்டம் அதிமுக காலத்துல அவங்க அறிவிச்சாங்க. ஆனால் அது அறிவித்தது எனக்கு அதுக்கு உடந்தை கிடையாது. முழுமையான மூவாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாயில் அந்த திட்டத்தை அறிவிச்சிருக்கணும். ஆனால் அவர்கள் ஆயிரத்தி நானூறு கோடி ரூபாயில் காளிங்கராயன் வாய்க்காலும் திட்டத்தை மேலேருந்து எடுத்து வந்து நீரேற்று மூலமாக ஆறு இடத்துல பண்றாங்க. அது கிரேடியன்ட் மூலமா ஒரிஜினல் திட்டம் பண்ணாலே இன்னைக்கு தண்ணி வந்திருக்கிறோம். ஆனால் அதில் முழுமையாக அந்த திட்டத்தை செயல்படுத்தணும். இது தொடர்ந்து பாட்டாளி கட்சி இது வலியுறுத்தும். அதே மாதிரி நல்லார் பாம்பார் திட்டம், அப்புறம் பரம்பிக்குளம் ஆழியார் திட்டம், இது போன்ற திட்டங்கள் எல்லாம் நிலுவையில் இருக்கு. காமராஜ் காலத்தில் இருக்கு, இந்த நிலுவையில் இருக்கு. ஏன் உங்களுக்கு கூட்டணி கட்சி தானே கேரளாவில் இருக்கிற முதலமைச்சர் பினராயி விஜயன் அவர்கள், உங்க நட்பு நல்ல நட்போடு தான் இருக்கிறாரு. நீங்க அப்பப்போ மாதம் மாதம் அவரை இங்கே கூப்பிட்டு இருக்கீங்களே, பேசிட்டு இந்த திட்டத்தெல்லாம் நிறைவேற்றலாமே. இது கேரளாவுக்கும் பயன்படும், தமிழ்நாடுக்கும் பயன்படும். அங்க இருக்கிற தண்ணி எல்லாமே இப்போ ஆற்றுல அங்கே அரேப அரேபியன் சீல கடல்ல தானே போயிட்டு இருக்குது எல்லாம் தண்ணி இதெல்லாம். ஆனால் நிச்சயமா நீர் மேலாண்மைனா என்னன்னு கூட தெரியாத திமுக அரசு இப்பொழுதுதான் இருக்கிறது. இன்னும் நாலு மாசம் தான் இருக்கு. ஆனால் இதுக்கு இந்த நாலு மாசத்துல எதுவும் செய்ய போறதில்ல, வெறும் விளம்பரம் மட்டும்தான் செய்ய போறாங்க. அதனால இதெல்லாம் நாங்க நிச்சயமாக மக்களை சந்தித்து திமுக செய்கின்ற அவலங்களை பற்றி பேசுவதற்காக தான் என்னுடைய இந்த நூறு நாள் நடைப்பயணம். இன்னைக்கு கிட்டத்தட்ட திருப்பூர், நாளைக்கு அந்தியூர், ஈரோடு மாவட்டம் அந்தியூரில் போய் நடைப்பயணம், நாளை மறுநாள் கோயம்புத்தூரில் கோவையில் இங்கே நடைப்பயணம். இங்கே இருக்கின்ற நொய்யல் ஆறு பிரச்சனை தொடர்ந்து நாங்கள் பேசிட்டு வரோம். நாங்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் நொய்யல் ஆற்றை, பவானி ஆற்றை, அமராவதி ஆற்றை மறுசீரமைப்பு செய்து அதற்கெல்லாம் அந்த சாக்கடையெல்லாம் அகற்றி நாங்கள் நல்ல திட்டங்கள் கொண்டு வருவோம் என்று வாக்குறுதி நூற்றி ரெண்டுன்னு நினைக்கிறேன் திமுக கொடுத்த வாக்குறுதி. ஆனால் ஒரு சின்ன துரும்பு கூட அதில் ஒன்றும் பண்ணலை. வெறும் பொய்யான வாக்குறுதி, பொய்களை நம்பி மட்டும்தான். அதாவது திமுக தமிழ்நாட்டுக்கு செய்த முதலீடு பொய் தான், வேற எந்த முதலீடும் செய்யலை. அதுக்கு நான் ஒரு இன்னும் ஒரு புத்தகம் தயார் பண்ணியிருக்கிறேன் நான். திமுக எத்தனை எவ்வளோ முதலீடு செஞ்சிருக்கிறாங்கன்னு வந்து அது இன்னும் கொஞ்சம் சமீப இன்னும் கொஞ்சம் இந்த என்னோட இந்த நடைபயணம் முடிச்சோன்னே அதை வெளியிடலான்னு இருக்கிறேன் நான். அதனால் அதெல்லாம் உண்மை வெளியே வரும்.
கனிம வள கொள்ளையில தென் மாவட்டத்தைச் சேர்ந்த ஒரு முக்கிய புள்ளி காட்ஃபாதரா இருக்கார் திமுக. காட்ஃபாதர் யார்?
அப்பாவியா ஒருத்தர் இருக்கிறாரு. பாத் அவர் பார்த்தா அப்பாவி மாதிரி தெரியும். ஆனாலும் அது கொஞ்சம் கொஞ்ச நாள் போட்டு நாங்களே வெளியில சொல்ல போறோம் நாங்க. ம்,
பிஏ உருவாக்க
அது அது நீங்க எப்படி வேணா போட்டுங்க. ஆனா இது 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 இல்லை, அது நாங்க எனக்கு எங்களுக்கு வந்து முதல்ல சிபிஐ என்கொயரி வேணும் எங்களுக்கு. இதில் இது நிச்சயமா நாங்க இதை நாங்க அழுத்தம் கொடுக்க போறோம் நாம. அது மட்டும் இல்லை, நீதிமன்றத்துக்கும் நாங்கள் செல்ல போறோம். ஏன்னா இதெல்லாம் இதுக்கு முன்பே இருக்கிற கடந்த காலத்தில் எத்தனையோ அங்கே முறைகேடுகள் நடந்திருக்கிறது. அதில் எவ்வளோ சொல்லியும் எவ்வளோ போராட்டம் நடத்தியும் அவருடைய அந்த காட்ஃபாதரோட குடும்பம் அங்கே தான் ஆதிக்கம் அந்த பகுதியில். அந்த குடும்பத்தை மீறி யாரும் அதிகாரிகள் அங்கே செயல்பட முடியாது. மற்ற திமுக கட்சியில் அங்கே இருக்கிற நிர்வாகிகளும் செயல்பட முடியாது. எல்லாம் அப்படி அந்த ஒரு சூழல் இருக்கிறது. அதனால் நிச்சயமாக இது நாங்கள் வெளியில் கொண்டு வருவோம். கொண்டு ஏன்னா இது மற்ற இந்த மணல் கொள்ளை இந்த கொள்ளையெல்லாம் இது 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 கம்பேர் பண்ணி பார்த்தா ஒன்றும் கிடையாது. அதில் இந்த கனிம வள கொள்ளை செய்வதற்காகவே ஒரு அமைச்சருடைய துறையே மாற்றிருக்கிறாங்க. அப்போ நீங்கள் புரிஞ்சுக்கணும் எவ்வளோ தீவிரமாக. ஏன்னா இதை வச்சு தான் இதில் வர வருமானத்தை வச்சு தான் அந்த எலெக்ஷன் நடத்த போகிறாங்களாம், காசு கொடுக்க போகிறாங்களாம் தேர்தலுக்கு. அதுக்காக தான் இப்போது இது இந்த துறையே மாற்றிட்டு இன்னொருத்தருக்கு துறையை கொடுத்து அது வேற மாதிரி எல்லாம் யார் எத்தனையோ பேர் சம்மந்தப்பட்டிருக்கிறாங்க, மேலேருந்து கீழே வரைக்கும் அத்தனை பேர் இருக்காங்கல்ல. அதில் அந்த பகுதியில் ஒரு காட்ஃபாதர் இருக்கார்.
இல்ல, அந்த பெயரை வெளிப்படையா சொல்றது தயக்கம்.
அது கொஞ்ச நாள் கொஞ்ச நாள் கழிச்சு சொல்கிறேன் நான் உங்களுக்கு சொல்கிறேன்.
அவினா- அவினாசி அத்திக்கடவு திட்டத்தை வந்து அதிமுக கொண்டு வந்திருக்கு. அத்திக்கடவு நாயகன் சொல்லி எடப்பாடி வந்து அவர் தன்னை முன்னிறுத்திக்கிட்டு இருக்காரு. இப்ப வந்து அந்த திட்டமே தோல்வி அடைஞ்சிருக்குன்னு சொல்லும்போது நேரடியா அதிமுக தாக்குறீங்க.
இல்லைங்க, நான் ரெண்டு கட்சியும் தான் நான் சொல்கிறேன். இந்த திட்டம் கிட்டத்தட்ட காமராஜ் காலத்துக்கு அப்போத்துலேருந்து கோரிக்கை, அதுக்கப்புறம் பக்தோச்சலம் அறிவிச்சார். அப்போ ஒன்பது கோடியில் பண்ணியிருக்கலாம், திட்டத்தை பண்ணியிருக்கலாம். அதுக்கு பிறகு இவங்க வந்தாங்கல்ல, திராவிட மாடல் வந்தாங்களே, அதை பற்றி எந்த அக்கறையும் இருந்ததா இவங்களுக்கு? ஒன்றுமே இல்லை. அதிமுக ஆட்சி காலத்தில் வந்து அது சரியான முறையில் ஆய்வு செய்யலை. திட்டம் வந்து அன்னைக்கு தேவை மூவாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாயில் அந்த திட்டம் நிறைவேற்றிருக்கணும். ஆனால் ஆயிரத்தி நானூறு கோடி அதில் காளிங்கராயன் வாய்க்கால்லேருந்து அங்கே நீரேற்று மூலமாக ஆறு இடத்துல நீரேற்று மூலமாக அங்கேருந்து ரிவர்ஸ்லேருந்து கொண்டு வர தண்ணி அது இந்த பக்கத்துலேருந்து கொண்டு வந்தோன்னா நான் கிரேடன்ட்டில் அப்படி வந்திருக்கிறோம். அதனால தான் இப்போ, ஏன்னா இப்போ அது முழுமையாக அடையலை. இருபது விழுக்காடு ஏரிகளுக்கு தான் தண்ணி போகுது. அப்புறம் என்ன திட்டம்? அப்புறம் திட்டம் ஆமாம், திட்டம் காரணம் என்ன?
திட்டம் தோல்வி அப்படின்னா அந்த தோல்விக்கு யார் காரணம்?
ரெண்டு ரெண்டு கட்சியும் தான் காரணம்னு நான் சொல்லுவேன். திமுக ஒரு துரும்பு கூட வைக்கல, திமுக தான் முக்கிய காரணம்னு நான் சொல்லுவேன்.
எல்லாமே செஞ்சது நாங்க தான் சொல்லி அதிமுக தான் கிளைம் பண்றாங்க.
இல்ல இல்ல செஞ்ச அதிமுக செஞ்சிருக்கிறாங்க, செய்யறது வேற.
திமுக கிளைம் பண்ணல, திமுக அதிமுக தான் கிளைம் பண்றாங்க.
அது அது வந்து வெற்றி பெறணும் இல்லை. இப்ப கூட ஒன்றும் த கெட கெடல. அத்திக்கடவு அவிநாசி திட்டம் ரெண்டு அப்படின்னு ஒரு திட்டத்தை கொண்டு வந்து முழுமை அடையணும். அதற்கு வந்து பா பாண்டியார் புன்னம்புழா அது கொஞ்சம் நிறைவேற்றி அது அது கிட்டத்தட்ட ஒரு பதினாறு கிலோமீட்டர் டனல் மூலயமா அந்த ஒரு ஆற்றுலேருந்து டனல் மூலயமா எடுத்து வந்து இங்கே எடுத்து வரணும். இப்போ தொழில்நுட்பங்கள்லாம் இப்போ ஜம்மு காஷ்மீர் போங்க, நாற்பது கிலோமீட்டர் டனல், ஐம்பது கிலோமீட்டர் டனல், எவ்வளோ தொழில்நுட்பங்கள் இருக்குது. இப்போ தண்ணீருக்காக என்ன வேணா செய்ய செஞ்சுட்டு போகலாம். ஆனால் அந்த தண்ணி வந்து அந்த பக்கம் கேரளாவுக்கு போய் வீணா கடலுக்கு போயிட்டு இருக்கு. அந்த கேரளா அந்த தண்ணியை பயன்படுத்துவது கிடையாது. அதில் கிட்டத்தட்ட ஒரு இரநூறு மெகாவாட்டு மின்சாரம் தயாரிக்கலாம். இந்த திட்டம் வரணும். இதனால நான் சொல்றது திமுகவில் ஒரு துரும்பு கூட வைக்கல, ரிப்பன் கட் பண்ணாங்க, செஞ்ச வேலை திமுக. அது இல்லாம அண்ணா திமுக கொண்டு வந்தாங்கன்னு ஒரே காரணத்தால அதுல வந்து கவனம் செலுத்தல. இப்போ ஏன் தண்ணி போல? எண்ப எழுபது நாள் தண்ணி போனோம், ஏன் எழுபது நாள் தண்ணி போல? இப்போ ஆறு நீ பம்பிங் ஸ்டேஷன் இருக்கு, ஒரு பம்பிங் ஸ்டேஷன் வேலை செய்யலாம், தண்ணி போவாது. ஆறும் சைமல்டேனியஸாக வேலை செய்யணும். அப்போ இதுல என்ன பிரச்சனை, டெக்னிக்கல் என்ன பிரச்சனை, இது எப்படி அதிகப்படுத்தலாம்? அதனால இது பார்ட் டூ கொண்டு வந்தா இது முழுமையடையும். அதாவது இது வந்து ஒரு தவறான ஒரு சட்டம். அது இதுல சமூக நீதியை நிலைநாட்ட முடியாது. அரசுடன் உதவி, அரசுக்கிட்ட அரசுக்கிட்ட இருந்து உதவி பெற்று அப்புறம் வந்து சமூக நீதி நிலைநாட்ட இடஒதுக்கீடு நாங்கள் கொடுக்க மாட்டோம்னு சொன்னா எந்த வகையில நியாயம் அது? எதுக்கு அரசு வந்து உதவி செஞ்சிருக்கணும், இவ்வளவு காலமா செஞ்சிருக்கணும், ஏன் இனியும் செய்யணும்? இது தவறான சட்டம். இது கம்யூனிஸ்ட் கட்சிகளே இது எதிர்க்கிறாங்க, இது பாட்டாளி கட்சி நாங்களும் எதிர்க்கிறோம். இது இந்த இந்த சட்டத்தை திரும்ப பெற வேணும். அது இது நீங்க இந்த கேள்வி முதலமைச்சர்கிட்ட கேளுங்க. இந்த கேள்வி.
தாண்டி பாத்தீங்கன்னா ஆணவ படுகொலை செய்யக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி நடந்துட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது இந்த சமூகம் வந்து மோசமானது அப்படிங்கிற திரைப்படங்கள் இப்போது வந்துட்டு இருக்கு. இப்ப இந்த அண்மையில வந்து டியூட்டா இருக்கட்டும், பைசனா இருக்கட்டும், இவங்க வந்து சாதியை பத்தி பேசுறாங்க. இந்த திரைப்படங்கள் பேசுறதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாவது சாதியை பத்தி பேசினா போதாது, சாதியினால இருக்கின்ற ஏற்ற தாழ்வுகளை அதை அகற்ற வேண்டும் என்றால் இருக்கிற அதாவது பின்தங்கிய சமூகங்களுக்கு படிப்பும் வேலை வாய்ப்பும் கொடுத்தாதான் சாதி ஒழியும். சாதி ஒழியணும், அது எங்களுக்கு மாற்று கருத்து கிடையாது. சாதியால் வந்த வேற்றுமைகள் தான். அது எப்படி நீங்க போப்பீங்க? சினிமா பார்த்தா செஞ்சா சரியா போயிடுமா? இருக்கிற அந்த நீங்க சொல்ற அந்த அடித்தள மக்கள், ஒடுக்கப்பட்ட சமுதாய மக்களுக்கு கணக்கெடுப்பு நடத்தி அதுல யார் யார் சரியான முறையில கல்வி இல்லை, யாருக்கு போகுது அதிகமா போகுது, யாருக்கு குறைவா போகுது, யாருக்கு சுத்தமா இல்லை, யாருக்கு வேலை வாய்ப்பு இல்லை, யாரு குடிசையில இருக்கிறா, யாருக்கு வருமானம் ஐயாயிரம் ரூபாய் கம்மியா இருக்கு, இப்படியெல்லாம் கணக்கெடுப்பு நடத்தினா தான் தெரியும். தெரிஞ்சுதானே நீங்க யாருக்கு வருமானம் குறைவா இருக்கு அவங்க வருமானத்தை ஏத்தலாம்.
படிக்க முடியலையா கடன் கொடுத்து படிக்க வைக்கலாம். வேலை இல்லையா அவங்களுக்கு சுய தொழில் கொடுத்து கடன் கொடுத்து வேலை வேலையை உருவாக்கலாம். அப்போ தெரியாம நீங்க சும்மா போய் சாதி ஒழியணும் சாதி ஒழியணும் எப்படி ஒழியும்? வசனம் பேசினா ஒழியுமா? சினிமா பேசினா ஒழியுமா? இல்லை மே மேடையில் மீட்டிங் போட்டு பேசி சாதி இல்லாத ஒரு சமுதாயத்தை உருவாக்கணும் அப்படின்லாம் பேசினா முடிஞ்சுமா என்ன? முடியாது. படிப்பு கொடு, வேலையை கொடு. எப்படி நீ கொடுப்ப? யாரு கொடுப்ப? எப்படி தெரியும்? கணக்கெடுப்பு நடத்தினாதான் தெரியும். மைக்ரோ லெவல் டேட்டா வேணும். மத்திய அரசு எடுக்கிறது மேக்ரோ லெவல், அது சென்சஸ், அது தலை எண்ணுவாங்க. எங்களுக்கு மைக்ரோ லெவல். இப்போ ஒரு ஒரு உதாரணம், எழுபது கேள்விகள் கேளுங்க ஒவ்வொரு வீட்லையும். தமிழ்நாட்டில் ரெண்டு கோடி குடும்பம் இருக்கு. அந்த ரெண்டு கோடி குடும்பத்தையும் கணக்கெடுப்பு நடத்துங்க. ஒரு ஒரு குடும்பத்துக்கு நீங்க போயிட்டு இந்த குடும்பத்தில் எத்தனை பேர் இருக்கீங்க, இல்லை இந்த குடும்பத்தில் என்ன மதத்தை சார்ந்தவர்கள், என்ன சாதியை சார்ந்தவர்கள், என்ன உட்பிரிவை சார்ந்தவர்கள், எத்தனை பேர் இருக்கீங்க, இது சொந்த வீடா வாடகை வீடா, எத்தனை ஸ்கொயர் ஃபீட், அது ஓட்டு வீடா குடிசை வீடா, அதில் எத்தனை பேர் படிச்சிருக்கிறாங்க, எத்தனை பெண்கள் படிச்சிருக்காங்க, எத்தனை பட்ட பட்டதாரிகள், முதல் பட்டதாரிகள், எவ்வளோ வேலைக்கு போகிறாங்க, எத்தனை வேலை, அரசு வேலையா தனியார் வேலையா, என்ன சரும வருமானம், அந்த வீட்டில் கரண்ட் இருக்குதா, பாத்ரூம் இருக்குதா, குடிநீர் வருதா, கார் இருக்குதா, பைக் இருக்குதா, எத்தனை பசங்க ஸ்கூலுக்கு போகிறாங்க, கவர்மெண்ட் ஸ்கூலா, இவ்வளோ கேள்விகள் கேட்டு டேட்டா எடுத்துட்டா பட்டன் போட்டால் போதும். இந்த இந்த சமுதாயத்தில் என்ன நிலையில இருக்கிறாங்க ஆட்டோமேட்டிக்காக சலவை தொழிலாளர்கள் எத்தனை பேர் இருக்காங்கன்னு தெரிஞ்சிடும், அவங்க என்ன நிலையில இருக்கிறாங்கன்னு தெரிஞ்சிடும், அதில் எத்தனை பேர் வேலையில் இல்லைன்னு தெரிஞ்சிடும், எத்தனை பேர் குடிசையில் இருக்காங்கன்னு தெரிஞ்சிடும். முடி திருத்த சமுதாயம் வந்து எத்தனை பேர் இருக்காங்க கிளீனாக பட்டன் அமுக்குன்னா தெரிஞ்சிடும். கம்ப்யூட்டரில் எல்லாம் டேட்டா கொடுத்தீங்கன்னா போதும், அது தனித்தனியாக பிரிச்சிடலாம். முடி திருத்த சமுதாயத்தில் எவ்வளோ பேர் என்ன நிலையில இருக்கிறாங்க, எத்தனை பேர் வேலை இல்லை, எத்தனை பேர் படிக்கல. அப்போ நீங்க அவங்களுக்கு ஏற்ற நீங்க திட்டங்கள் வகுக்கலாம், இடஒதுக்கீடு அதிகப்படுத்தலாம். இப்போ நீங்க பட்டியலின மக்களுக்கு வந்து பதினெட்டு விழுக்காடு இடஒதுக்கீடு, அதை நீங்க ஆறா பிரிக்கலாம். எம்பிசி நீங்க அஞ்சா பிரிக்கலாம், பிசி நீங்க எட்டா பிரிக்கலாம். கணக்கு தெரிஞ்சாதானே பிரிக்க முடியும். அது அது தமிழ்நாட்டினுடைய தமிழ்நாட்டினுடைய அது ஒரு டிஎன்ஏல இருக்கு.
நெல் கொள்முதல் பத்தி இப்போ வந்து நெல் கொள்முதல் அதிகரிச்சிருக்கு. வாக்குக்காக தான் வந்து பொய்யான தகவல்கள் வந்து இருக்கு. ஈவன் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அறிக்கை எல்லாரும்.
உதயநிதி ஸ்டாலினுக்கும் விவசாயத்திற்கும் நெல் கொள்முதல் எந்த சம்பந்தமும் கிடையாது. அது உங்களுக்கும் தெரியும், எங்களுக்கும் தெரியும், எல்லாத்துக்கும் தெரியும். இப்போ நான் சொன்ன ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் நான் மறுபடியும் தான் சொல்றேன். இப்போ தமிழ்நாட்டில் மொத்தம் ஆண்டிற்கு குறுவை சம்பா தாளடி இதுல நெல் கொள்முதல் செய்கிறது வந்து கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி இருபதாயிரம் டன். அதுல தமிழக அரசு செய்கிறது வந்து வெறும் நாற்பது லட்சம் டன் தான்.
மீதி எண்பது லட்சம் டன் வந்து தனியார் கொள்முதல் செய்கிறாங்க. அந்த நாற்பது லட்சம் டன்ல இப்போ குறுவையில் குறுவையில் ஆறரை லட்சம் ஏக்கர் பயிர் செஞ்சிருக்காங்க டெல்டாவில். ஆறரை லட்சம் ஏக்கர்ல இந்த ஆண்டு கொஞ்சம் அதிகமாக வந்திருக்கு. ஏன்னா கொஞ்சம் அதுக்கு முன்பு கொஞ்சம் மழையெல்லாம் வந்தது, வந்திருக்குது. அதில் இல்லை சராசரியாக வந்து அரசு கொள்முதல் செய்யறது வந்து பதினெட்டு லட்சம் டன் ஆறரை லட்சம் ஏக்கர்ல செஞ்சிருக்கணும். ஆனால் இப்போ அரசு இன்னைக்கு வரைக்கும் அஞ்சரை லட்சம் டன் தான் செஞ்சிருக்கிறாங்க. பதினெட்டு லட்சம் டன் நெல் கொள்முதல் செஞ்சிருக்கணும் ஆறரை லட்சம் ஏக்கர்னா. ஆனால் எவ்வளோன்னா அஞ்சு அஞ்சரை லட்சம் டன்னா கொள்முதல் செஞ்சிருக்கிறாங்க. ஏன் செய்யலை? இப்போ மழை பெஞ்சிடுச்சு, விவசாயிகள்லாம் வச்சுக்கிட்டு அந்த நெல்லை வச்சுக்கிட்டு அவங்க பாவம் அப்படியே மூடி போட்டு வச்சிருக்காங்க. அதில் நனைஞ்சு கிணஞ்சு விளைஞ்சிடுச்சு. இப்போ அந்த நாலு மாவட்டம், நான் சொன்ன நாலு மாவட்டத்தில் தொள்ளாயிரத்தி பதினாலு கொள்முதல் நிலையங்கள் தான் இருக்கு. தஞ்சை, திருவாரூர், நாகை, மயிலாடுதுறை. ஒரு நாளைக்கு ஒரு கொள்முதல் நிலையத்தில் ஆயிரம் மூட்டை கொள்முதல் செய்யலாம். ஆயிரம் மூட்டைன்னா நாற்பது டன், ஒரு மூட்டை நாற்பது கிலோ, அவ்வளோதான் கெப்பாசிட்டி இருக்கு அவங்களுக்கு. இந்த கெப்பாசிட்டி வச்சுக்கிட்டு நீங்க செப்டம்பர் ஒன்னுல இருந்து தீபாவளிக்கு முன்பு இருபதாம் தேதி இந்த ஐம்பது நாள்ல நீங்க கொள்முதல் செஞ்சிருந்தீங்கன்னா கெப்பாசிட்டியில பதினாறு லட்சம் டன் கொள்முதல் செஞ்சிருக்கலாம். எழுபது நாள்ல தொள்ளாயிரத்தி பதினாலு சென்டர்ஸ்ல ஒரு சென்டரில் நாற்பது டன் ஒரு நாளைக்கு. ஆனா செஞ்சது எவ்வளோ? வெறும் அஞ்சரை லட்சம் டன் தான். அப்போ எந்த அடிப்படையில் நீங்க நாங்க எல்லாம் கொள்முதல் செஞ்சிட்டோம், விவசாயிகள் மகிழ்ச்சியா இருக்கிறாங்க, நாங்க அரசியல் பண்ணிட்டு இருக்கிறோம், எப்படி எந்த அடிப்படையில் நீங்க சொல்றீங்க? டேட்டா இருக்குது, ஸ்டாட்டிஸ்டிக் நீங்க கொடுத்த டேட்டா தான். உங்களுக்கு கொள்முதல் செய்யறதுக்கு துப்பு கிடையாது. ஏன் நான் கேட்கிறேன், நீ திராவிட மாடல் சொல்றீங்க, அறுபத்தி ஏழுன்னு ஆட்சியில் இருக்கிறீங்க, மாறி மாறி வந்துட்டு இருக்கீங்க. ஏன் டெல்டாவில் அங்க நெல் விளையுதுன்னு தெரியும், ஒரு அடிப்படை கட்டுமானம் இவ்வளோ காலமா அறுபது ஆண்டு காலமா ஏன் நீங்க உருவாக்கல? சேமிப்பு கிடங்கு அது வேற, ஐநூத்தி பத்து சேமிப்பு கிடங்கு இருக்கு அது ஒட்டுமொத்த பகுதியில், அது பத்தல போதல. இதுல என்னன்னா அந்த சேமிப்பு கிடங்குல கடந்த ஆண்டு அறுவடை செய்த ரெண்டு லட்சம் டன்னு நெல் அங்க இருக்கு. அப்போ நீங்க எங்க நீங்க எடுத்துட்டு போவீங்க? எங்க உங்களுக்கு கெப்பாசிட்டி இருக்கு? இந்த கெப்பாசிட்டி ஏன் நீங்க உருவாக்கல, ஏன் அதிகப்படுத்தல? இந்த நெல்லு காலங்காலமா அங்க பயிரிடுறாங்க உங்களுக்கு தெரியுது. அது நீங்க இன்னும் நிறைய கெப்பாசிட்டி பில்டிங் பண்ணிருக்கணும் இல்ல? இன்னும் கிட்டத்தட்ட ரெண்டு லட்சம் டன்னு கெப்பாசிட்டியில் ஒன் ஒரு லட்சம் டன்னு கெப்பாசிட்டி உள்ள அந்த கிடங்குகள் நீங்க ஏற்பாடு பண்ணிருக்கலாம்ல.
கொள்முதல் நிலையங்களும் அதிகப்படுத்திருக்கலாம் இல்ல, வேகப்படுத்திருக்கலாம் இல்ல. மழை வருதுன்னு தெரியுது, மழையில நனைஞ்சு போகவும் தெரியுது. அப்போ it is a complete failure of the D M K government. இதுல நாங்க என்னமோ அரசியல் பண்றோமா? நிச்சயமா அவங்க தான் அரசியல் பண்றாங்க. ஒரு நெல்லு கொள்முதல் செய்யறதுக்கு துப்பு இல்லாத திமுக அரசு வெக்கப்பட வேணும். அவங்க எல்லாம் விவசாயிகள் வயிற்றுல அடிச்சிட்டு இருக்கிறாங்க. அந்த பாவம் சும்மா விடாது.
இப்போ ஐயா மருத்துவர் ஐயா வந்து இல்லை, இரண்டு பிரிவாக தான் போயிட்டு இருக்கு.
இது எங்கள் உட்கட்சி விவகாரம், இதை சொல்வதற்கு எதுவும் கிடையாது, எந்த கருத்தும் கிடையாது.
சார், நீங்க தனியா கட்சி ஆரம்பிச்சுக்கிட்டு பாமக என்னோட தான் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் ஐயா
இது எங்கள் உட்கட்சி விவகாரம், இந்த கருத்து சொல்வதற்கு எதுவும் இல்லை.
அவர் நீங்க ஒட்டு கேட்குன்னு தெரிவி வச்சு அவரை வந்து ஒட்டு கேட்குன்னு தெரிவி வச்சு அவரை வந்து நீங்க உளவு பார்த்ததா அவர் குற்றம் சாட்டியிருந்தாரு.
இது எங்கள் உட்கட்சி விவகாரம், கருத்து சொல்வதற்கு எந்த கருத்து சொல்வதற்கு எந்த நீங்க என்ன கேள்வினா கேளுங்க, இது எங்களோட உட்கட்சி விவகாரம்.
இல்லை, இப்போ அவருடைய சுற்றுப்பயணத்துல
இல்ல, ஒட்டு ஒட்டு கேட்கறது அப்படின்றது வந்து உட்கட்சி விவகாரத்துல வருமா?
இது எதுங்க
அது ஒட்டு கேட்கறது அப்படின்றது வந்து உங்க மேலான குற்றச்சாட்டு.
ஏங்க, இது எங்கள் உட்கட்சி விவகாரம், கருத்து சொல்வதற்கு எதுவும் கிடையாது.
அவர் உங்க மேல குற்றம் சாட்டி.
நேரம் வரும்போது சொல்லுவேன் நான்.
இப்போ அவருடைய சுற்றுப்பயணத்துல கட்சியினர் எல்லாம் கலந்துக்குவாங்களா? எப்படி, எந்த அளவுக்கு இருக்கும்?
அதான் நான் மறுபடியும் மறுபடியும் நீங்க என்ன கேள்வி கேட்டாலும் இதுதான் நான் சொல்ல போறேன். நான்
நேற்று மாஸ்டர் பிளான் சார், வெளியே பிரிஞ்ச மாதிரி இருந்துட்டு உள்ள இருந்து
இது என்னம்மா
மாஸ்டர் பிளான் உள்ள மாஸ்டர் பிளானை
மாஸ்டர் பிளானா உள்ள வந்து
திட்டம் ஏ பி இந்த மாதிரி இருக்கு.
நம்ம பிரிஞ்ச மாதிரி காமிச்சுக்கிட்டு.
பிரிஞ்ச மாதிரி காமிச்சிட்டு.
பா, நன்றிப்பா, நன்றி நன்றி.